இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அருணோதயம் நிகழ்ச்சி கூடாக வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் நாங்கள் தியானத்துக்காக நாங்கள் திருப்பிக் கொள்ளுவோம். யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அதற்கு இயேசு, உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த யோவான் நான்காம் அதிகாரத்திலே நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் ஒரு அழகான சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவுக்கும் சமாரிய ஸ்திரிக்கும் இடையிலான ஒரு அழகான உரையாடல். இயேசு கிறிஸ்து யூதேயாவில் இருந்து கலிலேயாவுக்கு பயணமாகிறார். அப்படி பயணமாகிற பொழுது அவர் சமாரியா கூடாகத்தான் பயணமாகிறார். சில பேர் யோசித்திருக்கலாம், தற்செயலாய் சமாரியா கூடாக போகிறார் என்று. இல்லை, அந்த சமாரிய பெண்ணை சந்திக்கும்படியாகவே அவர் அனாதி திட்டத்தோடு அந்த சமாரியா கூடாய் பிரயாணமாகிறார். அப்படி பிரயாணம் பண்ணின இயேசு கிறிஸ்து களைப்படைந்தவராய் ஒரு கிணற்றருகே உட்கார்ந்திருக்கிறார். அப்பொழுது அந்த வழியாக தண்ணீரை எடுப்பதற்காக குடத்தோடு ஒரு சமாரிய பெண் வருகிறார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணோடு அங்கே பேச்சினை ஆரம்பிக்கிறார், தாகத்துக்கு தாகென்று. அப்பொழுது அந்த பெண் கேட்கிறார், நீர் யூதனாய் இருக்க எப்படி என்னிடத்திலே தண்ணீர் கேட்க முடியும்? ஏனென்றால் யூதர்கள் சமாரியரோடு பேசவும் மாட்டார்கள், சமாரியர்களிடம் இருந்து எதையும் வாங்கி உண்ணவும் மாட்டார்கள், குடிக்கவும் மாட்டார்கள். இப்படியான ஒரு நிலைமையில தான் இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணோடு பேசுகிறார். இப்பொழுது அப்படியாக அந்த பேச்சு தொடர்ந்து கொண்டே வருகிறது. அந்த வேளையில இயேசு சொல்கிறார், நீ ஜீவ தண்ணீரை நோக்கி நீ கேட்டிருந்தாய் என்று சொன்னால் அதை நான் உனக்கு கொடுத்திருப்பேன். அப்பொழுது அந்த பெண் யோசிக்கிறாள், நான் ஒவ்வொரு நாளும் இந்த கிணற்றுக்கு வந்து தண்ணீர் அள்ளி கொண்டு போவதை விட ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொண்டால் நான் இந்த கிணற்றுக்கு வர தேவையில்லை. இப்படியாக அந்த பெண் தன்னுடைய அறிவுக்கு எட்டினதின்படி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வேளையில தான் இந்த பெண்ணுக்கு இயேசு கிறிஸ்துவே மெய்யான எதிர்பார்த்து கொண்டிருந்த மெசியா என்ற தேவனின் அந்த சத்தியத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். அதாவது அந்த பெண் சொல்கிறார், மெசியா என்ற ஒருவர் வருவார், அவர் வந்து எல்லாவற்றையும் எனக்கு போதிப்பார் என்று சொல்கிற பொழுது இயேசு கிறிஸ்து அநேக இடத்துல வெளிப்படையாய் சொல்லாத சத்தியத்தை இந்த பெண்ணுக்கு கூறுகிறார், உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்று. பிரியமானவர்களே, இந்த நேரத்துல அந்த பெண்ணடைந்த சந்தோஷம் அது எண்ணிலே அடங்காததாய் இருக்கிறது. ஒரு ஜீவ தண்ணீரை, அதாவது சரீரத்துக்காய் சிறிய தண்ணீரை அள்ளி கொண்டு வர போன பெண் இயேசு கிறிஸ்துவாகிய ஜீவ தண்ணீரை கண்டதும் அவள் மெய்யான சந்தோஷத்தோடு அந்த இடத்தை விட்டு ஓடுகிறாள். இங்கேதான் நாங்கள் ஒரு மிக முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அவள் எங்கே ஓடுகிறாள்?
அவள் ஓடிப்போய் என்ன செய்கிறாள் என்று சொன்னால், தனக்கு இருந்த அந்த கிராம ஜனங்களுக்கு இயேசுவை பற்றி அறிவிக்கிறாள். அறிவித்து இயேசுவை அங்கே அந்த கிராம மக்களிடம் அங்கே என்ன செய்கிறாள், கிராம மக்களை இயேசுவிடமாய் கூட்டிக் கொண்டு வருகிறாள். இங்க நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் மொழிபெயர்ப்பில் எழுதப்பட்டிருக்கிறது குடத்தை வைத்து விட்டு. ஆனா உண்மையில மூலமொழியில் எப்படி இருக்குண்டா, குடத்தை போட்டு விட்டு. என்ன நோக்கத்துக்காக அந்த பெண் வந்தால்? தண்ணீரை தன்னுடைய தாகம் தீர்ப்பதற்காய் அள்ளி கொண்டு போவதற்காக. ஆனால் அந்த நோக்கத்தை மறந்தவளாக அந்த குடத்தை எறிந்துவிட்டு அவள் ஊருக்குள்ளே போய் இயேசுவை பற்றி அறிவிக்கிறார். இன்றைக்கு நானும் நீங்களும் பிரியமானவர்களே, இயேசுவை பற்றி அறிவிக்கிறவர்களாய் இருக்கிறோமா? அல்லது தேவ ராஜ்யத்துக்காக ஏதாவது ஒரு வேலையை நாங்கள் செய்கிறவர்களாய் இருக்கிறோமா? நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அதனாலதான் வேதம் சொல்கிறது, முதலாவது அவருடைய நீதியையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அந்த பெண் தனக்குண்டான சரீரத்துக்கு தேவையான தண்ணீரை அள்ள கொண்டு வந்த அந்த குடத்தை எறிந்துவிட்டு ராஜ்யத்தை நோக்கி பயணமானார், ராஜ்யத்தின் வேலையை நோக்கி பயணமானார். அதுபோல நாங்களும் தேவ ராஜ்யத்துக்கான பணிகளை நோக்கி செய்கிற பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்க நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே குறைவாக இருக்கிறதே, என்னுடைய வாழ்க்கையிலே சமாதானமே இல்லை என்று யோசிக்கலாம். தேவ ராஜ்யத்தின் பணியை செய்யுங்கள். தேவன் உலகத்தால் தர முடியாத சமாதானத்தை உங்களுக்கு நிச்சயமாய் தருவாராக. நாங்கள் கண்களை மூடி நாங்கள் ஜெபம் செய்வோம். மகா பரிசுத்தமும் கிருபையும் உள்ள நல்ல தகப்பனே, அந்த சமாரிய ஸ்திரீ போல நாங்களும் உம்மை அறிவிக்கிறவர்களாய் உம்முடைய ராஜ்யத்துக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களாய் இருக்கத்தக்கதான கிருபை எங்களுக்கு தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். முதலாவது உலக காரியத்தை தேடாமல் உம்முடைய நீதியையும் உம்முடைய ராஜ்யத்துக்குரியவர்களையும் தேடத்தக்க பெலனை எங்களுக்கு தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் சமாதானம் இல்லாமல் கண்ணீரோடும் ஆண்டவரே சஞ்சலத்தோடும் வாழ்கிறார்களோ அவர்கள் உம்முடைய ராஜ்யத்தின் பணியை செய்து சமாதானத்தை கண்டுகொள்கிற தேவ பாக்கியத்தை கொடுக்கிறபடியால் உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா காரியத்தையும் இயேசுவின் நாமத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.